அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருட்பார்வை உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தனது பசியை விட. அருமையான நேயர் பெருமக்களே, நாம் இவ்வுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நமக்கு ஒரு பசி, கடுமையான ஒரு பசி ஏற்படுது. அந்த நேரத்தில் நமக்கு என்ன ஆசை இருக்கும்? உண்பதற்கு உணவு ஏதாவது கிடைக்காதா? பசியை போக்கிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு தண்ணீர் கிடைக்காதா? அல்லது ஏதாவது ஒரு பழம் கிடைக்காதா? அல்லது ஏதாவது ஒரு உணவு கிடைக்காதா என்று ஏங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அல்லவா? அந்த நேரத்தில் யாராவது உதவின்னு வந்து கேட்டால் நம்ம கொடுப்போமா? நாமே பசியோடு இருக்கிறோம், இன்னொருத்தர் அந்த இடத்துல யாசகம் வந்து கேட்குறாரு, நம்ம எப்படிங்க கொடுக்க முடியும்? ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அற்புத புதல்வியாக இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அன்ஹான் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை எப்படி வளர்த்திருக்கிறார்கள். அலி ரதியல்லாஹு அவங்களும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒரு நேர்ச்சை செய்து ஒரு நோன்பு வைக்கிறாங்க. நோன்பு எப்படி வைக்கிறாங்கன்னு கேட்டால், நம்மை போன்று அசைவ உணவுகளை உண்டோ அல்லது சைவ உணவுகளை உண்டோ கிடையாது. மாறாக அலி ரதியல்லா மற்றும் ஃபாத்திமா ரதியல்லா இருவருமே சேர்ந்து தண்ணீர் குடித்து மட்டும் நோன்பு வைக்கிறாங்க. அப்போ நோன்பு வைத்த நிலையில் அவர்களுடைய நாள் அன்றைய தினம் கழிந்து கொண்டே இருக்கிறது. அந்த சமயத்தில் இரவு நேரத்தில் நோன்பு திறக்கும் அந்த வேளையில் பெருசாக உணவுகள் எதுவும் கிடையாது. அப்போ அலி ரதியல்லான் அவங்க ஒரு யூதன் இடத்துல வேலைக்கு சேர்ந்து கொஞ்சம் கோதுமையை வாங்கிட்டு வர்றாங்க. கோதுமையை வாங்கிட்டு வந்து மனைவிட்ட கொடுத்து இந்த கோதுமையை இடித்து அந்த மா கோதுமை மாவில் ஏதாவது செய்யுமா, ரொட்டி ஏதாவது செய்யுமான்னு சொல்லி ஃபாத்திமா ரதியல்லாஹ் அன்ஹா அவங்களிடத்துல அலி ரதியல்லா சொல்லிடுறாங்க. இப்போ ஃபாத்திமா ரதியல்லா தலான்னு அவங்க என்ன செய்கிறாங்க, கோதுமையை இடித்து மாவு தயார் செய்து அதிலிருந்து ரெண்டோ மூணோ ரெட்டு துண்டிகளை தயார் செய்து நோன்பு திறக்கலாம், நோன்பு திறக்கிற சமயத்தில் அதை நாம் உண்டு கொள்ளலாம் என்று வைத்திருக்கிற அந்த சமயத்தில் வீட்டின் வாசலில் ஒரு சப்தம் வருகிறது.
நான் ஒரு யாசகர் வந்திருக்கிறேன், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏழையாக இருக்கிறேன், சாப்பிடுவதற்கு எந்த விதமான பொருளும் இல்லாமல் பசியோடு உங்களுடைய வீட்டு வாசலில் நிற்கிறேன், எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்களே என்று கேட்டு வருகிறார். அலி ரதியல்லா, ஃபாத்திமா ரதியல்லா இருவரும் பார்க்கிறார்கள். பசியோடு வந்திருக்கக்கூடிய அந்த ஏழைக்கு நாம் உண்பதற்காக வைத்திருக்கக்கூடிய இந்த ரொட்டியை கொடுத்துருவோன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருள் ரொட்டியை முழுசாக அப்படியே தூக்கி கொடுத்துட்றாங்க. தண்ணியை குடித்து நோன்பை திறந்து கொள்கிறார்கள். உண்பதற்கு எந்த விதமான உணவும் கிடையாது. மறுபடியும் அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள், தண்ணீர் குடித்தே நோன்பு நோக்கிறார்கள், உண்பதற்கு எந்த விதமான உணவும் கிடையாது. மறுநாளும் ஒரு யூதனிடத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலை செய்து கொஞ்சம் கோதுமையை வாங்கி வருகிறார்கள் கூலியாக. அதை கொண்டு மனைவியிடத்திலே மாவாக அரைத்து ரொட்டி செய்து வையம்மா என்று கூறுவார்கள் அலி ரலியல்லாஹு. முதல் நாள் நடந்தது போன்று இரண்டாவது நாளும் நோன்பு திறக்கிற வேளையில உண்பதற்காக வேண்டி தயார் செய்து வைத்த அந்த ரொட்டி துண்டுகளை உண்ணலாம் என்று வைத்திருக்க அந்த நேரத்திலே மறுபடியும் ஒரு ஏழை வந்து நிற்கிறார். நான் பசியோடு வந்து நிற்கிறேன், நான் பசியோடு வந்து நிற்கிறேன், உண்பதற்கு ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்களேன் என்று கேட்கிற அந்த சமயத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக அதை போய் ஏழைக்கு கொடுத்துடலான்னு சொல்லி கொடுத்துட்றான். அன்றைய தினமும் தண்ணீர் அருந்தி நோன்பை திறக்கிறார்கள். மறுபடியும் நேர்ச்சி நோன்பு வைக்கிறார்கள். மறுபடியும் நோன்பு நோற்று மூணாவது நாள் நோன்பு திறக்கிற சமயத்தில் அதே போன்று கோதுமை மாவினால் தயார் செய்யப்பட்ட ரொட்டி இருக்கிறது, அதை உண்ணலாம் என்று நினைக்கிற பொழுது ஒரு கைதியாக இருந்த நபர் வந்து பசியோடு வந்து நிற்கிறேன், உண்பதற்கு ஏதாவது கொடுங்களேன் என்று கேட்கிற பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரொட்டியையும் கொடுத்து விட்டார்கள். தன்னுடைய பசியை அவர்கள் பார்க்கவில்லை, மாறாக நாம் பசியாக இருந்தாலும் கூட அந்த சமயத்தில் ஒருவர் உதவி என்று கேட்டு விட்டாரே, ஆகையினால நம்முடைய பசியை பிறகு பார்த்து கொள்ளலாம், முதலாவது நம்மிடத்திலே கேட்டு வந்திருக்கக்கூடிய அந்த யாசகரின் பசியை நாம் போக்கிவிட வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. அப்பொழுதுதான் இறைவன் வயுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனவ் வ யதீமவ் வ அசீரா என்கிற வசனத்தை நினைவு கூறப்படுகிறது. தங்கள் நேர்ச்சிகளையும் நிறைவேற்றுவார்கள், நீண்ட வேதனையுடைய மறுமை நாளையும் பயந்து கொள்வார்கள். அது மட்டுமில்லை, இதெல்லாம் எப்படி தெரியுமா? படைத்த இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பின் காரணமாக அவர்கள் இத்தகைய தியாகச் செயல்களை செய்கிறார்கள். இறைவனை யார் நேசிக்க ஆரம்பித்து விட்டோமோ அவர்களுக்கு எத்தகைய கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் பெரிதாக பார்க்க மாட்டார்கள். ஆகையினால நம்முடைய தேவைகள் இருந்தாலும் கூட பிறரின் தேவைகளை நிறைவேற்றுவது என்பது அல்லாஹ்விற்கு ஹுப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது, முஹப்பத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அத்தகைய அதிகப்படுத்தக்கூடிய நபர்களில் இறைவன் உங்களையும் என்னையும் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.